அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். அஸ்மத் குருப்ய நமஹ, அஸ்மத் பரமகுருப்ய நமஹ, அஸ்மத் சர்வகுருப்ய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குருங்கமுனே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். ஒன்று ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை முதல் ஏழு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை வரையிலான இந்த காலகட்டத்திற்கான பொதுவான ராசி பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாங்க விசேஷ தினங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். இந்த காலகட்டம் தொடங்கக்கூடிய முதல் நாள் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்கழி மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு சுக்லபக்ஷ மகா பிரதோஷம், அன்றைக்கு ஆங்கில புத்தாண்டு. இரண்டாம் தேதி பதினெட்டு மார்கழி பதினெட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி பூஜை விரதம் எல்லாமே ரெண்டாம் தேதி தான். மூன்றாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு ஆருத்ரா தரிசனம், அன்று சடையனார் குரு பூஜை. நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வைத்திருதி ஸ்ரார்த்தம். ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு பூசம் நட்சத்திரம், மார்கழி பூசம் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தி. ஏழாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு சதுர்த்தி விரதம், சத்குரு தியாகராஜர் ஆராதனை, திருவையாறு தியாகராஜர் ஆராதனை அன்று நடக்கிறது. இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாங்க விசேஷ தினங்கள் இதுதான். கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். ரிஷபராசியில சந்திரன், மிதுன ராசியில குரு வக்ரநிலைமையில், சிம்மராசியில கேது, தனுர் ராசியில சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், கும்பராசியில சனி, ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. ரெண்டாம் தேதி காலையில ஒன்பது நான்குக்கு மிதுன ராசிக்கு, நான்காம் தேதி பகல் மணி பன்னெண்டு ஏழுக்கு கடகராசிக்கும், ஆறாம் தேதி மாலை நான்கு நாற்பத்தி ஒன்றுக்கு சிம்மராசிக்கும் சந்திர பகவானுடைய மாற்றமானது நிகழ்கிறது. மற்ற கிரகங்களுடைய இருப்புல எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி, மதி, கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த வாரத்திற்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய திரிகோணம் ரொம்ப ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. ஐந்தாம் இடத்துல கேது, ஒன்பதாம் இடத்துல நான்கு கிரகங்களுடைய கூட்டணி, குருவினுடைய பார்வை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப அற்புதமா நமக்கு அமைஞ்சிருக்கு. பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம், அதிர்ஷ்டம், யோகம், பாக்கியம் எல்லாமே கிடைக்க போறது. சகோதர சகோதரன் இருந்து வந்த கருத்து முரண்பாடுகள் விலகப் பெறுவீர்கள். சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். ஒரு தைரியமா தன்னம்பிக்கையோட எந்த ஒரு காரியத்தையும் உங்களால அணுக முடியும், செய்ய முடியும், சொல்ல முடியும். சுபவிரய செலவுகள் உண்டா. நிறைய நீங்க டிராவல் பண்ணக்கூடிய ஒரு தன்மை இந்த நேரத்துல நாம பார்க்கலாம். எல்லா விஷயத்தையுமே திட்டமிட்டு செய்வீங்க. ரொம்ப அற்புதமான ஒரு நல்ல நேரமா இது நமக்கு அமைஞ்சிருக்கு. கடன் பிரச்சனைகள் விலகும். வீடு மண்மன யோகங்கள் உண்டாகும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். மனசுல இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகப் பெறுவீர்கள். தினசரி சிவ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு நான்காம் இடம், நான்காம் இடத்துல கேதுவினுடைய ஒரு தன்மை அமைஞ்சிருக்கு. நிறைய புத்தி தெளிவு ஏற்படும். ஒரு காரியத்தை எடுத்துட்டோம்னா அந்த காரியத்தை எப்படி செய்யலாம், எந்த மாதிரி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு புத்தி தெளிவு நமக்கு உண்டாகும். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எந்த காரியத்திலும் தெளிவான முடிவுகள் நம்மளால எடுக்க முடியும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். ரத்தம் சம்பந்தமான உறவுகள்கிட்ட கொஞ்சம் நீக்கு போக்கா விட்டு கொடுத்து போறது நமக்கு நல்லது. வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கும் அவங்களுக்கும் இடையில சில கருத்து முரண்பாடுகள் உண்டாகலாம். எந்த நேரத்திலுமே பொறுமை என்பது அவசியம்.
குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. வரவுக்கு குறைவு இருக்காது. அதே வேளையில் நியூ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணணும். தொழில் உத்தியோகத்தில் கடுமையான பணி சுமை ஏற்படலாம். ஒரே நேரத்தில் பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டிய சூழல்கள் ஒரு கட்டாயம் உங்களுக்கு ஏற்படலாம். பொதுவாக இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். தினசரி குலதெய்வ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். மிதுன ராசி அன்பர்கள், ராசி மூன்றாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம் ரொம்ப ரொம்ப பலமாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. திரிகோணப்படி பார்க்கும்போது குரு சனி ராகுவினுடைய ஒரு தன்மையும் ராசி ரொம்ப ரொம்ப பலவாமும் நமக்கு ரொம்ப அமைஞ்சிருக்கு. உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகப் பெறுவீர்கள். மனசுல இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் அது போயிடும். ஒரு தெளிவான முடிவுக்கு வர முடியும். இனிமே உங்க வாழ்க்கையில எல்லாமே ஏற்றம் தான், கவலைப்படாதீங்க. ஒரு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வரப்போகிறது. சுபகாரியங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். உடல் ஆரோக்கியத்துல இனிமே நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. இது வரைக்கும் நடந்ததோடு முடிஞ்சு போச்சு. இனிமே எல்லாமே உங்களுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் என்பது உங்களுக்கு ஏற்படும். குழந்தைகளால மனசுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி, ஒரு நெகிழ்ச்சி எல்லாமே ஏற்படும். யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் உண்டாகும். சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். சில காரியங்களை எடுத்துட்டோம்னா அந்த காரியங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கை கொடுக்கும். சுபகாரியங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். தைரியம், தன்னம்பிக்கையோட எல்லா காரியத்தையும் உங்களால் அணுக முடியும், செய்ய முடியும். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை யோகங்கள் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் ஏற்படும். தினசரி நரசிம்மர் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. கற்கடக ராசி அன்பர்கள், தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். ராசிநாதன் சந்திரன் பதினோராம் இடத்துல உச்சமா இருக்கிறார். ஒரு பெரிய யோகமான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் உங்களுக்கு இந்த நேரத்துல அமைஞ்சிருக்கு. இந்த புத்தாண்டு உங்களுக்கு வாழ்வில் மிகப்பெரிய ஒரு மலர்ச்சியை, முன்னேற்றத்தை அள்ளித்தர காத்திருக்கு அப்படின்னு நாம சொல்லலாம். பல வகையிலும் இருந்து வந்த இடைஞ்சல்கள், குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். நடக்காது அப்படின்னு நினைச்ச காரியங்கள் கூட இந்த வாரத்துல உங்களுக்கு நடக்கும். தடைபட்டு இருந்த கல்வி மீண்டும் உங்களால தொடர முடியும். கடன் பிரச்சனைகள் விலகும். நீங்க யாருக்காவது கடன் கொடுத்திருந்தாலும் சரி, இல்லை நீங்க யார்ட்டையாவது கடன் வாங்கியிருந்தாலும் சரி, எல்லாமே ரொம்ப ரொம்ப அற்புதமா நல்லபடியா நமக்கு நடக்க போகிறது. புதிய முன்னேற்ற பாதையில் நீங்கள் பயணிப்பீர்கள். அனைத்து காரியங்களிலும் அனுகூலங்கள் உண்டாகும். பொதுவா இந்த நேரத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். வரவேண்டிய பணபாக்கிகள்லாம் வசூலாகும். குழந்தைகளால் ஒரு சந்தோஷம், ஒரு ஏற்றம், ஒரு முன்னேற்றம் என்பது நமக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கும். சுபவிரய செலவுகள் உண்டாகும். நிறைய டிராவல் நம்மளால் செய்ய முடியும். தொழில் உத்தியோகத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு ஏற்றம் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். பொதுவாக இந்த நேரத்தை நம்ம எடுத்துக்கிறோம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால அனுகூலம் ஏற்படும். மனதில் இருக்கக்கூடிய அந்த இறுக்கமான சூழல் அப்படிங்கிறது விலகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கையோட எந்த காரியத்தையும் அணுகுவீர்கள், செய்து முடிப்பீர்கள். தினசரி முருகப்பெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை.
சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வீடு மண்மன யோகங்கள் என்பது நிச்சயமான முறையில் வந்து சேரும். எடுத்த காரியத்தை கொடுத்த நேரத்தில் கண்டிப்பாக உங்களால் செய்ய முடியும். சின்ன சின்ன விஷயங்களில் இருக்கக்கூடிய தடங்கல்கள், சிக்கல்கள், குழப்பங்கள் கூட நீங்க பெறுவீர்கள். மிகப்பெரிய முன்னேற்றங்கள் உங்களுக்கு இந்த நேரத்தில் வரப்போகிறது. சுணைய கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்த்து அருளி செய்கிறார். நிச்சயமாக உங்கள் மூலமாக உங்கள் குடும்பத்தாருக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாமே ரொம்ப நல்லபடியாக நமக்கு நடந்து முடியும். பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். தொழில் உத்தியோகத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் கிடைக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட நல்ல மாற்றங்களை நாம் எதிர்பார்க்கலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். மனசுக்கு திருப்தியான அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட நல்ல ஒரு ஏற்றம், ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு காணப்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். தினசரி முன்னோர்கள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். கன்னியாராசி அன்பர்கள், இந்த நேரம் நம்ம எடுத்துக்கிறோம். தொழில் உத்தியோகத்தில் நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் என்பது உங்களுக்கு ஏற்படும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து நல்ல மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். தடங்கலாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியா நடந்து முடியும். தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. கடன் பிரச்சனைகள் விலகும். தேக்க நிலை அனைத்தும் மாறும். சுபவிரய செலவுகள் உண்டாகக்கூடிய ஒரு நேரம் போயின்னு இருக்கு. தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு லாபம், ஒரு முன்னேற்றத்தினை நீங்கள் பெறுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கையோட நீங்க எந்த ஒரு காரியத்தையும் அணுக முடியும், செய்ய முடியும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் வந்து சேரும். தினசரி விநாயகப் பெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்களே, இந்த நேரம் நம்ம எடுத்துக்கிறோம். நீண்ட நாட்களாக கடன் வாங்கி கடன் அடைக்கக்கூடிய ஒரு நிலைமை நமக்கு போயின்னு இருக்கு. இனிமே அதிலெல்லாம் ஒரு நல்ல மாற்றங்களை நாம் அடுத்தடுத்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். எவ்வளவு ரூபா கடன் இருந்தாலும் சரிங்க, கடனை அடைச்சிட்டு அதன் பிறகு நம்ம அடுத்த வேலையை பார்க்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு உங்களால் வர முடியும். அந்த அளவுக்கு வருமானங்களும் இருக்கும், அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். புதிய மாற்றங்களை நீங்கள் சந்திப்பீர்கள். எடுத்துக்கொண்ட காரியங்களை ரொம்ப அழகாக அற்புதமாக நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். பொருளாதாரத்தில் வளர்ச்சி முன்னேற்றம் காணப்படும். குழந்தைகளுக்காக குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம் முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். பொதுவாக இந்த நேரத்தை நம்ம எடுத்துக்கிறோம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும், கடன் பிரச்சனைகள் விலகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை யோகங்கள் உண்டாகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் ஒரு முன்னேற்றம் காணப்படும். தினசரி நடராஜ பெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம், குடும்பத்தில் மகிழ்ச்சி, எடுத்த காரியத்தை அந்த நேரத்துக்கு கண்டிப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு தன்மை. நியூ இன்வெஸ்டர்ஸ் கிடைப்பாங்க. தொழிலை விரிவாக்கம் செய்ய முடியும். நினைச்ச நேரத்தில் நினைச்ச விஷயத்தை பண்ண முடியும். புதிய உத்தியோகம் முயற்சி பண்ணுறவாளுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான ஒரு நல்ல நேரம். ஏதோ ஒரு காரணத்துக்காக வெளிநாட்டில் இருப்பாங்க, விசா சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். விசா சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய ஒரு நேரம் நமக்கு வந்தாச்சு. குழந்தைகளால் அனுகூலம் ஏற்படும், தைரியம் தன்னம்பிக்கை காணப்படும். சுணங்கி கடந்த காரியங்கள் முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். நிறைய டிராவல் பண்ண முடியும். அதனால் அந்த டிராவல் பண்ணும்போது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நேரத்துக்கு சாப்பிட முடியாது, நேரத்துக்கு தூங்க முடியாத தன்மைகள் வரலாம். கொஞ்சம் நீங்கள் அதில் கவனமாக இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. பொதுவாக இந்த நேரத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் ஏற்படும்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் மிகப்பெரிய அனுகூலங்கள் ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். தினசரி முருகப்பெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய ராசியில நான்கு கிரகங்களுடைய ஆதிபத்தியம் எல்லா விஷயங்களிலுமே ஒரு தீர்க்கமான முடிவுக்கு நம்மளால வர முடியும். எதெல்லாம் இழுபறியா இருந்ததோ அந்த இழுபறியான காரியங்கள் எல்லாமே நல்லபடியா நடக்கக்கூடிய ஒரு நேரம் நமக்கு போயின்னு இருக்கு. புதிய மாற்றங்கள், ஒரு புதிய முன்னேற்றங்கள் நமக்கு வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல நேரமா இந்த நேரம் நமக்கு அமைஞ்சிருக்கு. தடங்கலாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியா நடந்து முடியும். வீடு, மண், மன யோகங்கள் வந்து சேரும். கடன் பிரச்சனைகள் விலகும். உடல் ஆரோக்கியம் சீரடையும். ரத்தம் சம்பந்தமான உறவுகளுக்குள் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். ஒரு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் நமக்கு வந்து சேரும். தெளிவான முடிவுகள் எல்லா விஷயங்களிலும் நம்மளால எடுக்க முடியும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்துல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் என்பது காணப்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால அனுகூலங்கள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். தினசரி கிராம தெய்வ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் நம்ம எடுத்துக்கிறோம். தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சனி ராகுவினுடைய இணைவு, குரு பகவானுடைய பார்வை நமக்கு விழுறது. நம்ம ராசிக்கு முன்னும் பின்னும் கிரகங்கள், ஆறு கிரகங்கள் இருக்காங்க முன்னும் பின்னும் சேர்த்து. பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் என்பது ஏற்படும். எல்லா காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை என்பது விலகப் பெறுவீர்கள். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை, சங்கட நிலை என்பது விலகும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நல்ல மாற்றங்களை, முன்னேற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள் வந்து சேரக்கூடிய ஒரு நேரம். தொழில் உத்தியோகத்தில் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த வளர்ச்சி என்பது உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். சிரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். தினசரி மகாலட்சுமி வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்கள், இந்த காலகட்டம் ஒரு யோகத்தை ஒரு மாற்றத்தை அள்ளித்தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. கேந்திரங்கள் ரொம்ப பலமாக இருக்குது. திரிகோணம் அதை விட பலமாக அமைஞ்சிருக்கு. முக்கியமாக ஐந்தாம் இடம் ரொம்ப ரொம்ப பலமாக இருக்குது. உங்கள் மூலமாக உங்கள் குழந்தைகளுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாமே ரொம்ப நல்லபடியாக அற்புதமாக நடந்து முடியும். பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். முயற்சிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் குழப்பங்கள் விலகும். தொட்டதெல்லாம் தொடங்கும். எடுத்த காரியத்தை கொடுத்த நேரத்தில் உங்களால் செய்து முடிக்க முடியும். பொதுவாக இந்த நேரம் நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும். தைரியம் தன்னம்பிக்கை காணப்படும். சுணங்கி கிடந்த காரியங்கள் முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். பொதுவாக இந்த நேரத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை யோகங்கள் உண்டாகும். தினசரி பெருமாள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் கோச்சார சந்திரன் தைரிய வீரியஸ்தானம் சுகஸ்தானம் மற்றும் பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகியவற்றில் சஞ்சாரம் பண்றார். தொழில் கர்ம ஜீவனஸ்தானம் இதைவிட சிறப்பாக பலமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் என்பது இல்லை. எல்லா வகையிலுமே ஒரு முன்னேற்றங்கள் வந்து சேரும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் நல்ல ஒரு மாற்றம் என்பது உங்களுக்கு நிச்சயமான முறையில் வந்து சேரும். பல வகையிலும் இருந்து வந்த குழப்பங்கள் சிக்கல்கள் நீங்க பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட நல்ல ஒரு மாற்றத்தை முன்னேற்றத்தை உங்களுக்கு வழங்கும் அப்படின்னு நாம சொல்லலாம்.
பொருளாதாரத்தில் ஒரு வளர்ச்சி காணப்படும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள் சிக்கல்கள் நீங்க பெறுவீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் உத்தியோக வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம் அதிர்ஷ்டம் பாக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். தினசரி அம்மன் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் மஞ்சள். மீண்டும் நாம் அடுத்த பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.